எனக்காவார் ஆரொருவரே எம்பெருமான் தனக்காவான் தானே மற்றல்லால் புனக்காய வண்ணனே உன்னை பிறரறியார் என் மதிக்கு விண்ணெல்லாம் உண்டோ விலை. விலைக்காட்படுவர் விசாதியேற்றுண்பர் தலைக்காட்பலி திரிவர் தக்கோர் முலைக்கால் விடமுண்ட வேந்தனையே வேறாகவே தாதார் கடமுண்டார் கல்லாதவர். கல்லாதவர் இலங்கை கட்டழித்த காக்குத்த நல்லால் ஒரு தெய்வம் யானிலேன். பொல்லாத தேவரை தேவரல்லாரை திரு இல்லாத் தேவரைத் தேரேல் மின் தேவு. தேவராய் நிற்கும் அத்தேவும் அத்தேவரில் மூவராய் நிற்கும் முதுபுணர்ப்பும் யாவராய் நிற்கின்றதெல்லாம் நெடுமால் என்றோராதார் கற்கின்றதெல்லாம் கடை. கடை நின்றமரர் கழல் தொழுது நாளும் இடை நின்ற இன்பத்தராவர் புடை நின்ற நீர் ஓதமேனி நெடுமாலே நின் அடியை யாரோத வல்லாரவர். அவர் இவர் என்றில்லை அணங்கவேள் தாதைக்கு எவரும் எதிரில்லை கண்டீர். உவரிக் கடல் நஞ்சும் உண்டான் கடனென்று வாணர்க்கு உடன் சென்று தோற்றான் ஒருங்கு. ஒருங்கிருந்த நல்வினையும் தீவினையுமாவான் பெருங்குருந்தம் சாய்த்தவனே பேசில். மருங்கிருந்த வானவர்தாம் தானவர்தாம் தாரகைதான் என் நெஞ்சம் ஆனவர்தாம் அல்லாததென். என் நெஞ்சம் மேயான் இருள் நீக்கியெம்பிரான் மண்ணஞ்ச முன்னொரு நாள் மண்ணளந்தான் என் நெஞ்சம் மேயானை இல்லா விடையேற்றான் வெவ்வினை தீர்த்து ஆயானுக்கு ஆக்கினேன் அன்பு. அன்பாவாய் ஆரமுதமாவாய் அடியேனுக்கு இன்பாவாய் எல்லாமும் நீயாவாய். பொன்பாவை கேள்வா கிளரொளியன் கேசவனே கேடின்றி ஆழ்வாய்க்கு அடியேன் நாணாள். ஆள் பார்த்து உழிதருவாய் கண்டுகொள் என்றும் நின் தாள் பார்த்து உழி தருவேன் தன்மையை. கேட்பார்க்கு அரும்பொருளாய் நின்ற அரங்கனே உன்னை விரும்புவதே விள்ளேன் மனம்.